நான் பண்ண ஒரு சின்ன தப்பு இந்த அளவுக்கு வேலையை வளர்த்து வைக்கன்னு சொல்லி நான் கனவுலையும் நினைக்கல. என்னென்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் என் பொண்ணு வந்து அம்மா வெஜிடபிள்ஸ்லாம் நான் அரேஞ்ச் பண்ணி வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். பாப்பா பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி அதில் எல்லா வெஜிடபிள்ஸுமே கீரை, காய், மல்லி, புதினா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் என்னங்க, முருங்கைக்கீரையெல்லாம் முறுக்கு கீரை மாதிரி முருகி போச்சு, கருவேப்பிலையெல்லாம் காஞ்சு போச்சு. அது சரி வைக்க சொன்னேன்னா எப்படி வைக்கணும்னு சொல்லாமல் விட்டுட்டேனே. அடித்து ஊற்றுற இந்த அடமலைக்கு ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு ஒரு சூடாக ஒரு ரசம் வச்சுட்டு சுருக்குன்னு ஒரு மீன் ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம சாப்பிட்றதே இந்த ஒன்று ரெண்டு வெரைட்டி ஆஃப் நான்வெஜ் தான். அதுலேயும் இந்த மீனை விட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு மேலேயே ஆகுது. அப்போ மூஞ்சில் அடித்தது இப்போ வரைக்கும் நார்மலே ஆகலை. ரெண்டு நாளைக்கு முன்னால் போட்ட ஷார்ட்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் அக்கா ஊர்லேருந்து குரியர் வந்துச்சா, அதோட நேம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த குரியருமே வரல. நாங்கள் லோக்கலில் ஆர்டர் பண்ண திங்ஸ் வந்துருந்துச்சு, அவ்வளோதான். சிம்பிளாக சமையல் முடித்த கையோட எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ரொம்ப சிம்பிளாக ஒரு அடை தோசை சாப்பிட்டு நாட்டு சக்கரையோட லஞ்சை முடிச்சாச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.